தீர்வையை கூட்டிட்டான், தண்ணி தீர்வையை கூட்டிட்டான், கரண்ட் பில்ல கூட்டிட்டான், பத்திரப்பதிவை கூட்டிட்டான், பஸ் சார்ஜை கூட்டிட்டான், எதை கூட்டல எல்லாத்தையும் கூட்டிட்டான். நம்ம இப்படி இருக்க போய் தான் அவன் கூட்டுறான். அவன் சொல்றான் அவ்வளத்தையும் கூட்டிட்டான். அம்மா உங்களுக்கு எவ்வளவு திட்டங்கள் தந்தாங்க யோசனை பண்ணி பாருங்கம்மா. நல்லா இருப்பி தாய்மார்கள். இந்த 300 ரூபா கொடுத்தாங்க பாராளுமன்ற எலெக்ஷன்ல, ஓட்டை மாத்தி போட்டீங்க. இன்னைக்கு நிலைமை என்ன கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. இன்னைக்கு என்ன சூழ்நிலை? இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளவு ரூபா ஆயிட்டு இருக்கான்? 1000 ரூபா கொடுப்பாட்ட கொடுத்தானா சொல்லுங்க? 1000 ரூபா கொடுத்தானா? அவன் சொல்றான் தகுதியில பெண்ணுக்கு தான் கொடுப்பாங்க. நம்ம பெண்களை பத்தி தகுதியை பேசுறதுக்கு இந்த நாய்க்கு என்ன அருகதை? நான் கேட்க, உனக்கு என்ன அருகதை? ஏய், ஒரு பொம்பளை கெட்டவளோ நல்லவளோ கெட்டவளோ அது தீர்மானிக்கப்பட்டது யாரு? அவ புருஷன். கல்யாணம் கட்ட பிறகு, கல்யாணம் கட்டுறதுக்கு முன்னால அவ தாய் தப்ப. நீ என்னடா சொல்ற? என்ன சொன்ன? தகுதியை பார்த்து கொடுப்பேன். எங்க வீட்டு பெண்களை தகுதியை பார்த்து கொடுக்க நீ யாரா? யார் நீ? நான் கேட்க, யார் நீ? எங்க பெண்களுக்கு தகுதியை பார்த்தா கொடுப்பாங்க. என்ன தகுதியை கண்ட? அவன் சொல்றான் காரணம் வெக்க கிட்ட நம்ம இப்படி மம்பாடம் இப்படி நிற்காத அப்படி சொல்றான். எவ்வளவு அசிங்கமா சொல்றான். நம்ம பெண்கள் சொல்றது அவனுக்கு என்ன அருகதை இருக்கு? கொடுக்குற 1000 ரூபா. இந்த 1000 ரூபாய் தான் எவ்வளவு ஜாமான் ஏத்தி இருக்கான்? வீட்டு திரும்பி ஏத்திட்டான்ல, தண்ணி திரும்பி ஏத்திட்டான்ல, மின்சார கட்டணத்தை ஏத்திட்டான்ல, விலைவாசி ஏத்திட்டான்ல, எவ்வளவு கூடி இருக்கு? நீங்க இந்த 1000 ரூபா மாசம் 1000 ரூபா பாக்கிங்க. பாராளுமன்ற எலெக்ஷன்ல 300 ரூபா கொடுத்தா அதை பாக்கிங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு? எவ்வளவு கூடி இருக்கு பாருங்க. ஏ நம்ம புருஷ மாதிரி கெடுத்துக்கிட்டு இருக்கான். இந்த அம்மா கனிமொழி சொல்லிச்சு எம்பி, இந்த ஊர்ல தமிழ்நாட்டுல பூரா விதவையா ஆயிட்டாங்க, பெண்கள்லாம் விதவையா ஆயிட்டாங்க. ஏம்மா அவ்வளவு பேர் குடிச்சு குடிச்சு செத்து போனான் ஆம்பளை. சொன்னிலாமா? சொன்னியா இல்லையா? நீ என்ன சொன்ன? என் அண்ணன் வந்த உடனே முத கையெழுத்து மதுவிலக்கை கொண்டு வருவான்னு கொண்டு வந்தானா? சொல்லுங்கம்மா, கொண்டு வந்தானா? நம்ம புருஷன் கேடி குடிச்சு குடிச்சு செத்துக்கிட்டு இருக்காமா. அதுக்கு பாட்டுக்கு எவ்வளவு ரூபா கூடி இருக்கு? எத்தனை ரூபா கூடி இருக்கு? உனக்கு 1000 ரூபா கொடுக்காத ஒரு நாளைக்கு உன் வீட்டுல வீட்டுக்காரர் ஆஃப் அடிக்காது. ஒரு ஆஃபுக்கு ஒரு நாளைக்கு 50 ரூபா கூடி இருக்கு. ஒரு மாசத்துக்கு எவ்வளவு ஆச்சுப்பா? ஐம்பது படிச்சு 1500 ரூபா. உங்களுக்கு கொடுக்குறது 1000 ரூபா, அவன் வாங்குறது 1500 ரூபா. இந்த மதுல மட்டும், இந்த மதுல மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. நீங்க அரிசி என்ன வேணுமா? குறைஞ்ச விலை அரிசி எவ்வளவு? 80 ரூபா. எங்க அம்மா எடப்பாடி ஆட்சி அப்படி இருந்துச்சா? எடப்பாடி ஆட்சி அப்படி இருந்துச்சா?
யோசனை பண்ணுங்க, கொஞ்சம் யோசனை பண்ணு, நல்லா இருப்பீங்க, சிந்திச்சு பாருங்க. கண்டவனுக்கும் ஓட்டு போடாங்க, நடிக்காங்க. இன்னைக்கு மன்னராட்சி தான் நடக்கு. மத்திய நம்ம மேலையும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி, தூத்துக்குடிலையும் சரி, மன்னராட்சி தான் நடக்கு. இல்லைன்னு சொல்ல முடியுமா? நான் கேட்க, பெரியசாமி கீதா ஜீவன், அவன் தம்பி ஜெக, ஏன் இவன் மன்னரா? யார் இவங்க? இங்க வந்த பந்தேரிகள், வெளியே வந்த பந்தேரிகள் இவங்க. இவங்க ஆட்சி நடக்கு. அதே மாதிரி அதைத்தான் சொல்றேன், எல்லாம் ஒண்ணுதான், குடும்ப ஆட்சி தான் நடக்கு. அதே மாதிரி கருணாநிதி வீட்டில் கருணாநிதி யாரு? கோடி கோடியா கொள்ளையடித்தவன் யார் சொன்னான்? தலைவர் சொன்னாரு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நம்ம கொடைவள்ளல், நம்ம தலைவன், நம்ம தெய்வம். அவர் சொன்னாரு, இது தீய சக்தி. ஏ கருணாநிதி கேட்க, கருணாநிதி நீ தலைவரானது யாரால? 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 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆன சொல்லுமையா. தொப்பி போட்டா உட்காந்துங்கிற நமக்கு தெரியாதியா? சும்மா உட்காந்துக்கிற உணர்வு வேணுயா, உணர்வு வேணும். உணர்வு அத்து போச்சு. காரணம் மது, கஞ்சா, இப்படி ஆகி போச்சு. உணர்வு வேணும். அன்னைக்கு தலைவர் இல்லாட்டா இந்த கருணாநிதி முதலமைச்சர் ஆக முடியுமா? நெடுஞ்செழியன் ஆயிருப்பாரு. ஆனா அன்னைக்கு கால சூழ்நிலை, அன்னைக்கு புரட்சி எம்ஜிஆர் ஏமாந்தாங்க. முத முதல்ல புரட்சி தலைவர் ஏமாந்தது அப்பதான். ஆனா அவரு படிச்சாரு, ஏமாற்றாதே ஏமாற்றாதேன்னு பாட்டு படிச்சாரு. ஆனா அவரே ஏமாந்தாரு கருணாநிதி நம்பி. இன்னைக்கு அதனால இன்னைக்கு மன்னர் ஆட்சி நடக்கு. நாடோடி மன்னன் படம் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா இல்லையா? நாடோடி மன்னன் படத்துல மன்னராட்சி ஒழிக, மன்னராட்சி ஒழிக, மக்களாட்சி வாழ்க. யாருக்கு சொல்லுவா? யார் சொல்லுவா? புரட்சி எம்ஜிஆர் சொல்லுவாரு. இன்னைக்கு யார் ஆட்சி நடக்கு? மன்னர் ஆட்சி நடக்கு. கருணாநிதி, அந்த கொடிய சக்தி கருணாநிதி, அவர் மகன் ஸ்டாலின் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர் மகன் உதயநிதி, இன்னும் அடுத்தாப்புல வரப்போறது அது உட்கார்ந்துதான் இன்பநிதி. என்ன புரட்சி சொன்னார்ல நம்ம ஏங்க ராத்திரியான பாட்டு தலைவர் பாட்டு கேட்டாலே படுக்கும். உணர்வு வேணும்ல ஐயா, ஒவ்வொருத்தருக்கும் உணர்வு வேணும். என்ன நடந்துட்டு இருக்கு? எவ்வளவு சீரழிஞ்சு சமுதாயம், எங்க பார்த்தாலும் கஞ்சா கஞ்சா ஓடுதுல்ல. இந்த போலீசார பிடிக்க முடியுதா? நான் கேட்க, காவல்துறை ரொம்ப காலை என் நண்பர் ஒருத்தர் எழுதி கொடுத்தாரு, 3 பேர் டேப் எடுக்காங்க, நீங்க பேசுறத கவனமா பேசுங்கன்னு. நான் கேட்க, டேப் எடுக்க வந்த காவல்துறைய கஞ்சாவை நீங்க நிப்பாட்டிட்டீங்களா? தூத்துக்குடி இல்லாம அங்க பாருங்க. ஏன் பெரிய நல்ல போலீஸ் அதிகாரியா வரலையா தூத்துக்குள்ள? எவ்வளவு பெரிய ஆள்லாம் இருந்தாங்க.
எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாங்க. பொன்னிச்சாமி பாண்டியன் சாதாரண ஆளு. சரி, அவர் செய்யலையா? சாரா வெடிச்ச நிப்பாட்டலையா? எழுவன் நார்த்தில் இருந்தாரு, அவர் நிப்பாட்டலையா? எத்தனை பேர் இருந்தாங்க? சொல்லிக்கிட்டே போலாம். ஆனா ஏன் நல்ல காவல்துறை, மாவட்ட காங்கிரஸ் காவல்துறை தலைவர் நல்ல ஆளுதான். இப்போ ஏஎஸ்பி இருக்கிறவரும் நல்ல ஆளுதான். கீழே உள்ளவங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும்ல, கொடுங்க. கஞ்சாவை நிப்பாட்டுங்க. ஏங்க வியாபாரம் எடுங்க, 2 கொலை 3 கொலை விழுந்துக்கிட்டே இருக்கு டெய்லி. பேப்பர்ல பாருங்க. ஏன் எதுக்காக அவ்வளோ? இந்த 15 வயசு பையன், 13 வயசு பையன் அப்படியே போறான், பைக்கில் அவன் இஷ்டத்துக்கு போறான். எவனையும் போய் அடிக்கான், ஏ பார்த்து போட்டா போதும் இறங்கி வெட்டுறான். இன்னைக்கு அதான் சூழ்நிலை நடக்கு. இதுக்கு காரணம் யாரு சொல்லுங்க? காரணம் யாரு? ஆளுங்க இந்த ஆட்சியுடைய கோளாறு. இதை மாத்தணும். எடப்பாடி ஆட்சி காலத்தை இப்படி இருந்துச்சா? என்னன்னே படிக்கலையா? இருந்துச்சா? ஒன்று இன்னைக்கு.